ஹாய் எவ்ரிவன், நம்மளோட குரூப் 4 நியூ சிலபஸில் பொது தமிழில் வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா பிரித்தெழுத்து சேர்த்தெழுத்து பார்த்துட்டோம். இந்த லகர லகர வேறுபாடு வந்து பார்த்துட்டோம் லாஸ்ட் வீடியோவில். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த நகர நகர ரகர ரகர வேறுபாடு, இது கூட சேர்ந்து இந்த இனவெழுத்துக்கள் அறிதல் அதுவும் வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே சேர்ந்து நமக்கு ஒரே டாப்பிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. எதில் இருக்குது அப்படின்னா ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல் அப்படின்னு சொல்லி 6th Tamil புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லக லா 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 ந ந ரா ரா இது எல்லாத்தையும் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது எல்லாத்தையும் வந்து மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதை தான் வந்து இப்போ இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். இதிலே வந்து நமக்கு இன எழுத்துக்கள் அப்படிங்கிறதும் வந்து வந்துடும். ஸோ அந்த ரெண்டு டாப்பிக்கையுமே வந்து கவர் பண்ணுற மாதிரி தான் நம்ம இப்போ வந்து படிக்க போகிறோம். ஸோ அது பார்த்துடலாமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மனம் மனம் ரெண்டுமே வந்து நம்ம சொல்லும்போது ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த ரெண்டு சொல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம உச்சரிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரெண்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பொருள் வேறுபாடு வந்து இருக்குது. கரெக்டாக? இந்த மாதிரி உச்சரிப்பில் கொஞ்சம் மட்டுமே வேறுபாடு இருந்துச்சு அப்படின்னா அதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மயங்கொலிகள் அப்படின்னா என்ன டெஃபனிஷன் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம உச்சரிக்கும் போது லைட்டாக மட்டும் சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா அதைத்தான் வந்து நம்ம மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா 8 எழுத்துக்கள் வந்து இருக்குது. மயங்கொலிகள் வந்து 8 இருக்குது. 3 சொல்லினா 2 சொல்லினா அப்புறம் இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து இந்த தாக்கு அடுத்து வருதா. இப்போ இக்கு இங்கு வரிசை எடுத்துக்கிட்டிங்கன்னா இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து. ஸோ இந்த தாக்கு அடுத்து இந்த நா வர்றனால இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது வந்து தன்னகரம். அப்போ இதுக்கெல்லாம் பேர் இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம் இல்லையா? இப்போ இது வந்து எதுக்கு அடுத்து வருது? இட்டுக்கு அப்புறம்தான் இந்த இன் வந்து வருது. ஸோ இதுக்கு பேர் என்ன அப்படின்னா டன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இது என்ன வரும்? இந்த இதுக்கு அப்புறம் தான் இந்த இன் முடியுது கடைசியாக. ஸோ அப்போ இது என்ன சொல்லுவாங்க? ரன் நகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து டன்னகரம், இது ரன்னகரம், இது தன்னகரம். இப்போ புரிஞ்சா? நம்ம வந்து சொல்லும்போது ஸ்கூல்லலாம் வந்து 3 சொல்லினா 2 சொல்லினான்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து என்னன்னே நம்ம சொல்ல மாட்டோம். இப்போ இந்த எழுத்துக்கு வர்றது, இப்போ இந்த பேருக்கு வர்றனா அப்படின்னு சொல்லி தானே சொல்லுவோம். இப்போ இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க இல்லையா, இதுக்கெல்லாம் என்னென்ன பேர் அப்படின்னு. இப்போ இதுக்கு என்ன சொல்லுவோம்? ரன்னகரம். இதுக்கு என்ன சொல்லுவோம்? டன்னகரம். இதுக்கு என்ன சொல்லுவோம்? தன்னகரம். அந்த மாதிரி வந்து இது எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த லா அப்படிங்கிறத எப்படி சொல்லணும்? இது வந்து சிறப்பு லகரம் லா. இதுக்கு வந்து நாக்கு பின்னாடி போகணும் லா.
இது வந்து லா அப்படிங்கிறதும் ரா ரா இது எல்லாம் இந்த 8 எழுத்தையும் வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிறிதளவு மட்டுமே உச்சரிப்பில் வேறுபாடு இருந்துச்சுன்னா அது மயங்கொலி எழுத்துக்கள்னு சொல்கிறோம். மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது? 8 இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. எந்தெந்த நா வந்து என்னென்ன மாதிரி பேரில் சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த 3 நா எழுத்தை வந்து நம்ம எப்படி உச்சரிக்கணும்? இப்போ எல்லாத்தையும் நம்ம காமனாக வந்து உச்சரிச்சுட்டு போயிடுவோம். தமிழ் தெரியாதவங்களும் தமிழ் பேசுகிறாங்கல்ல, இப்போ வேறு ஸ்டேட்லேருந்து வர்றாங்க, அவங்களும் தமிழ் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்லேயே நம்ம படித்து வளர்ந்தவங்க இந்த நாளாம் எப்படி நம்ம கரெக்டாக உச்சரிக்கணுமோ அதே மாதிரி உச்சரித்தாதான் நம்மளோட தமிழுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. கரெக்டாக? தமிழ் நம்ம சொல்லும் போதே தமிழ் அந்த லா சொல்லும்போது அந்த நாக்கு பின்னாடி போய் வருடணும், அந்த அன்னத்தை வந்து லாஸ்டில் டச் பண்ணும் தமிழ். ஓகேங்களா? இப்போ இந்த 3 சுழி நா இருக்கு இல்லையா, இந்த பிக்சரை பாருங்கள். இந்த நாக்கு வந்து எங்கே தொட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாக்கோட நுனி வந்து மேல்வாய் அன்னத்தோட நடு பகுதியை தொடணும். அந்த மாதிரி தொட்டுச்சுன்னா தான் இந்த நகரம் வந்து பிறக்குது நா. ஓகேவா? அதாவது நாக்கோட நுனி வந்து அன்னத்தோட நடுப்பகுதியை தொடணும். அப்படி தொட்டுச்சுன்னா 3 சுழி நா, 3 சுழி நான்னு சொல்லக்கூடாது, என்னன்னு சொல்லணும்? டன் நகரம் தோன்றுது அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஓகேங்களா? நம்ம எப்பவும் அதே மாதிரி சொல்லனால டக்குன்னு எனக்கும் 3 சுழி நான் தான் வருது. ஸோ இனிமேல் இதுக்கு பேர் என்ன? டன் நகரம். ஓகேங்களா? இது எங்கே தொடணும்? மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியை தொடணும். ஓகேவா? டன் நகரத்துக்கு நடுப்பகுதி. அப்போ ரன் நகரத்துக்கு நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதி, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி தொடணும். நம்ம அன்னத்தை தொட்டோன்னா நமக்கு எந்த நகரம் பிறக்குது? 2 சொல்லினாவா? இல்லை, ரன் நகரம் பிறக்குது. ஓகேங்களா? இனிமேல் நீங்கள் சொல்லும்போது 3 சொல்லி 2 சொல்லின்னு சொல்லாமல் டன் நகரம் ரன் நகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்து தன் நகரம் எப்படி நம்ம உச்சரிக்கணும் அப்படின்னா நாவின் நுனி மேல்வாய் பல்லோட அடிப்பகுதியை தொட்டுச்சுன்னா இந்த நகரம் வந்து பிறக்குது. இங்கே இருக்கு இல்லையா பிக்சர், பல்லோட அந்த முனியை தொட்டுச்சு அப்படின்னா இந்த தன்னகரம் பிறக்குது. அந்த அன்னத்தில் ஃபஸ்ட்டு முன்னாடி இருக்க பகுதியை தொட்டுச்சுன்னா இந்த ரன்னகரம் பிறக்குது. அன்னத்தோட நடுப்பகுதியை தொட்டுச்சுன்னா இந்த டன்னகரம் பிறக்குது. ஓகேங்களா? இப்போ இது வந்து எப்படி எப்படி பிறக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சிருக்கும். இப்போ இணை எழுத்துக்கள், அப்போ எதுக்கு எதது இணை எழுத்து? இப்போ இதை வந்து நம்ம டன்னகரம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ இந்த இன்னுக்கு, அதாவது இந்த டன்னகரத்துக்கு இணை எழுத்து எது? அப்போ இட்டு தான் இணை எழுத்து. அதே மாதிரி தன்னகரத்துக்கு இணை எழுத்து இந்த இத்து தான் இணை எழுத்து. அதே மாதிரி ரன்னகரத்துக்கு இணை எழுத்து இந்த இரு தான் வந்து இணை எழுத்துக்கள். ஸோ இணை எழுத்துக்கள் எது எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்களா?
சொற்களில் ந ந இடம்பெறும் வகை. டா என்னும் எழுத்துக்கு முன் என்ன இன் வரும் அப்படின்னா இந்த டன் நகரம், அதாவது நம்ம சொல்கிற மாதிரி 3 சுழி இன் வந்து வரும். அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்டம், வண்டி, நண்டு. அப்போ நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவோம். இப்போ நமக்கு வந்து கா இன் டா இம் கண்டம் அப்படின்னு சொல்லி எழுதிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த டா வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இங்கே டா வந்து வந்திருக்குது. அப்போ டா வந்து வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடத்துல எப்படி 2 சுழி இன் வரும்? வராது. அப்போ 3 சுழி இன்னான டன் நகரம் தான் வரும். அப்போ இது வராது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிட்டாலே நம்ம இந்த மாதிரி 2 சுழி 3 சுழிலலாம் மிஸ்டேக் பண்ண மாட்டோம். இப்போ நண்டுன்னு எழுதுகிறோம். நண்டுன்னு இப்படி 2 சுழி எழுந்தோம்னா கரெக்டாக? தப்பு. ஏன்னா இங்கே வந்து டா வரிசை வந்திருக்கு. அப்போ டா வரிசை வந்துச்சுன்னா இந்த இடத்துல என்ன வரணும்? 3 சுழின்னு தான் வரணும். அதாவது டன் நகரம் தான் வரணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரூல்ஸ் தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக வந்து இந்த 2 சுழி 3 சுழி வந்து நம்ம மாற்றி போட மாட்டோம், கரெக்டாக வந்து போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி டா வந்துச்சுனாலே பக்கத்தில் என்ன வரணும்? இந்த 3 சுழி தான் வந்து வரணும். அதாவது டன் நகரம் தான் வரணும். ஓகேவா? அதே மாதிரி இந்த ரா நம்ம என்ன சொல்லுவோம்? பெரிய ரான்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த ரா வந்துச்சு அப்படின்னா எழுத்துக்கு முன்னாடி எப்போவுமே வந்து நம்மளோட 2 சுழியின், அதாவது ரன் நகரம் தான் வரணும். ஏன்னா அதுக்கு பக்கத்தில் தான் இது இருக்குது. ஸோ இது ரெண்டும் வந்து இணை எழுத்து. இணை எழுத்துனா இப்போ மன்றம், நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது 3 சுழியின் போட்டால் கரெக்டாகுமா? வராது. நமக்குலாம் வந்து டகர வரிசை இருந்துச்சுன்னா தான் 3 சுழியின் வந்து போடணும். நமக்கு இங்கே ரகர வரிசை ரன் நகரம் தான் வரணும். அப்போ இங்கே என்ன வரும்? இது வந்து தப்பு. அப்போ நன்றி அப்படின்னு சொல்லி எழுதணும். இதுதான் வந்து கரெக்டு. இந்த ரக வரிசை வர்ற இடத்துலாமே வந்து நமக்கு இந்த 2 சுழியின் வந்து இருக்கணும். ஸோ இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்தால் வந்து பேசிக்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தான் வந்து இங்கே நம்ம கொடுத்துருக்காங்க. டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன் நகரம். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா? இது வந்து டன் நகரம். 3 சுழியின் வந்து என்னது? டன் நகரம். 2 சுழியின் வந்து என்னது? ரன் நகரம். இந்த நான் வந்து என்னது? தன் நகரம். ஸோ அதான் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த 3 சுழியின் வர வேண்டிய இடத்துல பதிலாக நம்ம 2 சுழியின் போட்டுட்டோம் அப்படின்னா பொருள் மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக மாறும். இப்போ இந்த இடத்துல வானம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த வானம்னா நம்ம வான வேடிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த வெடியை வந்து குறிக்குது. இதுவே 2 சுழி நான் வந்து வானம்னு வந்துச்சுன்னா ஆகாயம். அடுத்து பனி 3 சுழி நீ வந்துச்சுன்னா அது வந்து என்ன பொருள்படும் அப்படின்னா நம்ம செய்கிற வேலையை வந்து குறிக்கும். இதுவே வந்து 2 சுழி நீ, அதாவது ரன் நகரம் வந்துச்சு அப்படின்னா இந்த பனி வந்து குளிர்ச்சியை குறிக்கும். ஸோ இந்த ஒரு இடத்துல வந்து நமக்கு அந்த பொருளே மாறுபடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து லா. இந்த லா எப்படி சொல்லணும் அப்படின்னா மேல் பல்லோட அடியை தொடணுமா. லா லா லா. சிறப்பு லகரத்துக்கு நாக பின்னாடி நம்ம வந்து வந்து வளைச்சு அப்படி சொல்லணும்.
இப்போ இந்த லாவை எடுத்துக்கிட்டோம். அதாவது நம்ம ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் எப்படி சொல்லுவோம், குண்டு லா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா நாக்கோட இரு பக்கங்களும் தடித்து மேல் பல்லோட அடியை தொட்டால் இந்த லகரம் வந்து தோன்றும். இது வந்து பார்க்குறதுக்கு வா மாதிரி இருக்கா? இந்த வா மாதிரி இருக்கனால இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். முன்னாடி பார்த்தோம்ல தன்னகரம், டன் நகரம், ரன் நகரம்னு. ஸோ இது வந்து பார்க்க நமக்கு வா மாதிரி இருக்கனால இது வந்து வகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த பல் இங்கே எனக்கு டச் ஆகணும். அடியை பல்லோட அடியை வந்து தொட்டால் இந்த லா, ஓகேவா, லா. அதே மாதிரி இந்த லாக்கு எப்படி அப்படின்னா மேல் அன்னத்தோட நடு பகுதியை தொட்டுச்சுன்னா இந்த லகரம் வந்து பிறக்குமா. இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பொது லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஸ்கூல் பள்ளிக்கு வர்றது அந்த இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? இனிமேல் அப்படி சொல்லக்கூடாது. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா பொது லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு இந்த ரன் நகரம் இந்த நா மாதிரி இருக்கனால இதை வந்து நகர லகரம் அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். நகர லகரம். இது வந்து வகர லகரம். இது வந்து பல்லோட அடியை டச் பண்ணும் இது சொல்லும்போது. இது வந்து அன்னத்தோட நடுப்பகுதியை டச் பண்ணும். ஸோ இதுக்கு பேர் இன்னொரு பேர் என்ன, பொது லகரம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கூட நமக்கு தெரியும். சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சிறப்பு லகரம், லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து பொது லகரம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? இது வந்து என்ன ஆகணும், அன்னத்தோட நடுப்பகுதியை டச் பண்ணணும். இப்போ இந்த லா இது வந்து பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல் நாக்கு இது வந்து மேல் நோக்கி வளைஞ்சு வருடணும். அப்போ தான் இந்த லகரம் அப்படிங்கிறது தோன்றும். லகரமும் லகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கும். இது வந்து இங்கே பல்லு இங்கே டச் ஆகுது, இது இங்கே டச் ஆகுது. லா அப்படி இந்த லா அப்படிங்கிறது தமிழுக்கே உரிய சிறப்பானது. எனவே இதை சிறப்பு லகரம், சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது மா மாதிரி இருக்கிறனால, அதாவது இப்படி வந்து மா மாதிரி வந்து தானே இப்படி வளைஞ்சு வருது, அதனால இதை வந்து மகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது இலக்கணம் மரபு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இது வந்து வகர லகரம், இது வந்து நகர லகரம், இது வந்து மகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஓகேவா? இப்போ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எது எது எங்கெங்கே ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து இதுக்குமே வந்து பொருள் வேறுபாடு வந்து இருக்குது. இப்போ இது நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம், விலை. இந்த விலை வந்து பொருளோட மதிப்பு, இது எத்தனை ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம்ல, அந்த விலைக்கு இந்த லை வரும். இப்போ இது வந்து விலை, இது வந்து உண்டாக்குறது, விளைவிக்கிறது, விளைச்சல் அந்த மாதிரி குறிக்கிறது. இப்போ இது வந்து விளை, இந்த மாதிரி தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணோம். இது வந்து விரும்பு. இப்போ விரும்புறதுக்கெலாம் வந்து விளை அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதே மாதிரி இலைக்கு இந்த லை வர்றப்ப செடியோட இலை, நம்ம சொல்லுவோம் சாதாரணமாக இலையை வெட்டிட்டு வா, இலையில சோறு போடு அப்படிங்கிறோம்ல, அந்த லை வந்து செடியோட இலை. அடுத்து இலை, இது வந்து மெலிஞ்சு போய் என்ன இழைச்சிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அப்போ மெலிஞ்சு போகிறத தான் இலை அப்படின்னு. அடுத்து இள்ளை, இது வந்து நூல் எல்லை, நூலை வந்து இழைச்சி கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ல, ஓகேவா? அடுத்து பேலன்ஸ் இருக்கிறது ரா, ரா மட்டும்தான் இருக்குது. இப்போ இந்த ரா வந்து மேல் அன்னத்தோட முதல் பகுதி, அன்னத்தோட முதல் பகுதியை டச் பண்ணால் நமக்கு இந்த ரகரம் வந்து தோன்றுது. இது வந்து இடையின எழுத்து தானே. இப்போ எரலை வளலை அப்படின்னு தானே வருது இடையினம். ஸோ இது வந்து இடையின ரகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து இது வந்து மேல் அன்னத்தோட மைய பகுதியை உரசுறனால, இந்த பெரிய ரா வந்து எங்கே உரசுது, மைய பகுதியை உரசுறனால தோன்றுது. இது வந்து கசட தபர, அப்போ இது வந்து வல்லின எழுத்தா. ஸோ இது வந்து வல்லின ரகரம். இனிமேல் நம்ம இந்த ராவை எப்படி சொல்லுவோம், இதை வந்து இடையின ரகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ராவை வந்து என்ன சொல்லுவோம், வல்லின ரகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த நாவை எப்படி சொல்லுவீங்க, தன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. இந்த நாவை என்ன சொல்லுவீங்க, டன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இந்த நாவை வந்து ரன் நகரம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதே மாதிரி லாக்கு வந்து இந்த லாவை வகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இந்த லாவை வந்து என்ன சொல்லணும், இதுக்கு என்ன சொல்லுவோம், பொது லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை அப்படின்னா நகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த லாக்கு என்ன சொல்லுவோம், சிறப்பு லகரம். இல்லை அப்படின்னா இது மா மாதிரி இருக்கிறனால மகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இதான் புதுசு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இதே மாதிரி நிறைய டாபிக்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ இதுக்குமே பொருள் வேறுபாடு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? எஸ், இதுக்கும் பொருள் வேறுபாடு இருக்குது. இப்போ நமக்கு வந்து இந்த இடையின ரகரம் வந்து ஏரி அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா அது வந்து நீர்நிலை, ஏரிக்கு போய் குளிப்போமா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அந்த ஏரி. இந்த ஏரி அப்படிங்கிறது வந்து மேலே ஏறுறதை குறிக்கும். ஓகேவா? அடுத்து கூரை, இதெல்லாம் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இப்போ கூரை அப்படின்னா இந்த கூரை வந்து நம்ம வீட்டுக்கு மேலே கூரை வேஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த இது. இப்போ இந்த கூரை வந்து இப்போ கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கூரை புடவை எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது நமக்கு எந்த ரா வரும்னு சொல்லி தெரியுமா? தெரியாதுல. இன்றைக்கி தெரிஞ்சுக்கோங்க, இந்த ரா தான் வரும். ஸோ இது வந்து கூரை அப்படின்னா புடவை அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இந்த மயங்கொலி வந்து தெரிஞ்சிருப்போம், இன எழுத்துக்கள் வந்து தெரிஞ்சிருப்போம் இல்லையா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.